ஆப்கானிஸ்தான் அணியை வீழ்த்தி தன் முதல் test போட்டி வெற்றியை பதிவு செய்திருக்கிறது அயர்லாந்து அணி. இதன் மூலம் இந்திய, தென்னாப்பிரிக்கா, நியூசிலாந்து போன்ற சிறந்த test அணிகள் கூட தங்கள் ஆரம்ப காலங்களில் செய்ய முடியாத சாதனை ஒன்றை செய்திருக்கிறது அயர்லாந்து அணி. இதுவரை ஏழு test போட்டிகளில் ஆடியிருந்த அயர்லாந்து அதில் ஒரு முறை கூட வெற்றி பெறவில்லை. இந்த நிலையில் ஆப்கானிஸ்தான் அணியுடன் ஒரே ஒரு test போட்டியில் மோதியது. இதற்கு முன் ஆப்கானிஸ்தான் அணி அயர்லாந்து அணியை டெஸ்டில் வீழ்த்தியிருந்தது. எனவே அதற்கு பதிலடி கொடுக்க காத்திருந்தது அயர்லாந்து அணி. இந்த நிலையில் இந்த இரு அணிகளில் மோதிய test போட்டிகள் துபாயில் நடைபெற்றது. ஆப்கானிஸ்தான் அணி முதல் இன்னிங்ஸில் நூற்றி ஐம்பத்தி ஐந்து ரன்கள் மட்டுமே எடுத்து ஆல் அவுட் ஆனது. அயர்லாந்து அணியின் மார்க் ஆர்டர் ஐந்து விக்கெட்டுகள் வீழ்த்தி ஆப்கானிஸ்தான் வீழ்ச்சிக்கு முக்கிய காரணமாக இருந்தார். அடுத்து பேட்டிங் ஆடிய அயர்லாந்து அணி முதல் இன்னிங்ஸில் இருநூத்தி அறுபத்தி மூணு ரன்கள் குவித்தது. பால் ஸ்டெர்லிங் ஐம்பத்தி ரெண்டு ரன்களும், கர்டிஸ் நாற்பத்தொன்பது ரன்களும், லோர்கன் டக்கர் நாற்பத்தாறு ரன்களும் குவித்திருந்தனர். ஆப்கானிஸ்தான் அணியின் ஜியா உர் ரஹ்மான் ஐந்து விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். அதன்பின் நூற்றி எட்டு ரன்கள் பின்தங்கிய நிலையில் இரண்டாம் இன்னிங்ஸ் ஆடிய ஆப்கானிஸ்தான் அணி இருநூத்தி பதினெட்டு ரன்கள் குவித்தது. அயர்லாந்து அணிக்கு நூற்றி பதினோரு ரன்கள் மட்டுமே வெற்றி இலக்காக நிர்ணயித்தது ஆப்கானிஸ்தான் அணி. இந்த சேசிங்கில் அயர்லாந்து அணி பதிமூணு ரன்களுக்கு மூன்று விக்கெட்டுகள் இழந்த போதும் துவக்க வீரர் ஆண்டி பால்பிர்னி ஐம்பத்தெட்டு ரன்கள் குவித்து அணியின் வெற்றியை உறுதி செய்தார். தனது எட்டாவது போட்டியில் அயர்லாந்து அணி முதல் test வெற்றியை பதிவு செய்தது. இதன் மூலம் தன் முதல் test வெற்றிக்கு குறைந்த போட்டிகளை எடுத்துக்கொண்ட அணிகளின் பட்டியலில் ஆறாவது இடம் பெற்றிருக்கிறது அயர்லாந்து அணி. இந்த பட்டியலில் இந்தியா பத்தாவது இடத்தில் இருக்கிறது. இந்திய அணி தனது முதல் test வெற்றியை பதிவு செய்ய இருபத்தி ஐந்து போட்டிகளை எடுத்துக்கொண்டது. தென்னாப்பிரிக்கா பனிரெண்டு போட்டிகளையும் நியூசிலாந்து நாற்பத்தி ஐந்து போட்டிகளையும் எடுத்துக்கொண்டிருக்கிறது. இந்த வகையில் அயர்லாந்து அணி test வரலாற்றில் முத்திரை பதித்திருக்கிறது.